ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இந்த அற்புதமான நாளில் இந்த ஐந்தே ஐந்து நொடி நம்ம கடவுளை வணங்கி விளக்கேற்றி வழிபடும் போது நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அது எந்த நாள் அப்படின்னா, அமாவாசை முடிஞ்சு அடுத்த பிரதமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஐந்து நொடியும், அதே மாதிரி பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த பிரதமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஐந்து நொடியும், இதை நம்ம சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அகத்தியர் நம்மளுக்கு சொன்னது. இந்த நேரத்தில் நம்ம எது கேட்டாலும் அப்படியே கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அந்த அற்புதமான நேரம் இன்னைக்கு வருது. அந்த ஐந்து நொடியானது பௌர்ணமி முடியக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயும் அடுத்த திதியான பிரதமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயும் எப்போ வேணாலும் அந்த ஐந்து நொடி வரலாம். அப்போ இந்த ரெண்டு மணி நேரமும் இறை வழிபாட்டில் நம்ம இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அந்த நேரத்துக்கு ஏன் இவ்வளோ பவர், இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, மும்மூர்த்திகள் பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த முன் மும்மூர்த்திகளும் இணைந்த ரூபம் திருமூர்த்தி பகவான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் திருமூர்த்தி பகவான் எழுந்தருளி மக்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஐந்து நொடி எப்போ வேணாலும் வரலாம். அந்த நேரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா, இன்னைக்கு பௌர்ணமி முடியக்கூடிய நேரமான பதினொன்று ஐம்பத்தி ஏழுலேருந்து ஒன்று ஐம்பத்தி ஏழு வரையும் இந்த ரெண்டு மணி நேரத்தில் எப்போ வேணாலும் இந்த ஐந்து நொடி வரலாம். அதாவது பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த செகண்ட் வந்து பிரதமை ஆரம்பிக்குது இல்லைங்களா, அந்த ஐந்து நொடி வந்து எப்போ வேணாலும் வரலாம். இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நம்ம இறை வழிபாடு செய்யும்போது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு மணி நேரமுமே வந்துட்டு நம்ம உட்காந்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த கடவுளோட மந்திரம் உங்களுக்கு தெரியுதோ அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிக்கிட்டே நீங்கள் வேலை பார்க்கலாம். என்ன வேண்டுதல் வேணுமோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் கடவுள்கிட்ட சங்கல்பம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் உங்களோட வேலையை பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நடக்கும். ஆனால் இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணவே கூடாது. யார்கிட்டையும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டைமில் கடன் வாங்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் அது இல்லாமல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பணமும் வந்து இன்றைக்கி கொடுக்குறத நீங்கள் தவிர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, கடன் இவங்களுக்கு அடைக்கணும் அப்படின்றதுக்காக உங்களால் இந்த நேரத்தில் எவ்வளோ பணம், நூறுரூபாவோ இரநூறுபாவோ எடுத்து இந்த கடன் உங்களுக்கு சீக்கிரமாக அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு அதுக்கான ஒரு சேவிங்ஸில் வந்து நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா கடகடன்னு அந்த ப அந்த கடனை கட்டக்கூடிய அமௌண்ட்டு உங்களுக்கு சேரும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. பௌர்ணமி சோடசக்கலை நேரம், இன்னைக்கு காரடையான் நோன்பு, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த அற்புதமான நாட்கள் அனைத்துமே ஒரே நாளில் வருது. இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதை விட ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். சிவாய நம. வாழ்க வளமுடன்.